பக்தர்களுக்கு வணக்கம்.
அதான் உள்ளே
எங்கட யாழ் கோயில் உலாவில் நாங்கள் நாலாவதாக வந்திருக்கிற கோயில் இது. பக்தர் ஒரு ஆள் அங்கே நிற்கிறார்.
என்ன
தெரியுமா? இல்லை இல்லை,
ஆடத்தான் தெரியும் பாடத்துக்கு ஆளுக்கு ஆடத்தான்.
தெரியல எப்படி இருக்கு?
பொம்பளை பிள்ளை என்ன
போயக சாப்பாடு முடிஞ்சிடக்கூடாது. ஒன்றே
இழுக்கிற அங்க நீயும் வலையில் இருக்கிற என்ன ஆடி நாலு கறி நல்லா இருக்கு.
நீயும் வலைய விரிக்கிற அம்மா அப்பளத்தோட
எல்லாமே நல்லா இருக்கு. மனமா சமைச்சிருக்கு.
வந்து ஒரு பாம்பு ஒன்று இங்கே வந்து பூ வைக்கிறதாம். டெய்லி தினமும் வந்து பூ வைக்கிறது என்று சுற்றி வராக்கள் வேண்டுதலை விடுறதா இல்லாட்டிக்கு வேட்டியை விடுறதான்னு கண்ணம்மா ஜோதிச்சுட்டு ஒரு மாதிரி இப்படி இப்படி சமாளித்து வேட்டியை பிடிச்சிட்டேன்.
ஆ இப்போ வைக்கிறீங்க வேட்டியை விடுறதா?
இந்த கோட்டையை தாண்டி வர்ற பண்ணை கடற்கரையால் அப்படியே நேராக போய் அதில் ஒரு இடது பக்கம் நயினாதீவுன்ற போர்டு வரும். இதான் அந்த நயினாதீவுக்கு போகிற யாழ்ப்பாணத்துலேருந்து போகிற பிரதான தொடக்க வீதி. ஒரு ரோட்டு ஒன்று போகுது. இது வந்து கண்ணகி அம்மன் கோயில். அதாவது இந்த இப்படி ஒரு வரவேற்பு இது இருக்குது தானே, இதால் போனோம்னா கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போகலாம். இப்படியே இஞ்சால போகுது ரோட்டு பாருங்க, இதால் போனீங்கன்னா நயினாதீவுக்கு போகக்கூடிய அந்த பாதை.
ஒரு பாட்டு பாடுங்க.
டே கயிறுங்க,
இல்லை பாட்டு பாடி அண்ணா கோவிச்சுட்டு
கயிறுடுங்கோ.
இல்லை இல்லை இல்லை, எடுக்க வேணாம். பாட்டு பாடுவா, பாட்டு பாடு.
சும்மா
என்ன பேர் உங்களுக்கு?
நட்சத்திரம்.
நட்சத்திராவா? என்ன பேர்?
நட்சத்திரம்.
நட்சத்திராவா பேர்.
நல்ல பதமான
ஓகே, அப்போ எங்களுக்கு என்ன பாட்டு உங்களுக்கு தெரியும்? சினிமா பாட்டு தெரியுமா?
என்ன
சிரம்பட்டுது.
தெரியுமா? இல்லை இல்லை,
இதை விட மக்கா புங்குடுதீவா?
எவ்வளவு?
புங்குடுதீவு தொடக்கம் போலே இல்லாட்டி இடையக்கே
என்ன பாட்டு தெரியும் உங்களுக்கு? சினிமா பாட்டில் என்ன பாட்டு தெரியும்?
கருவாடு விற்கிறீங்களா?
டான்ஸ் ஆடுறது.
டான்ஸ் ஆடுற பாட்டா?
எவ்வளோக்கா கருவாடு?
என்ன பாட்டு பாட்டு சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க. இல்லை இல்லை, சும்மா சொல்லு.
அந்த பாட்டை
அப்போ நீங்கள் பாட மாட்டீங்க.
சொல்லுங்க,
பாடுவேன்.
அப்போ பாடுங்க.
பாடு ஆடுற
ஆள் வைப் தான் பாடுங்க.
ஆடத்தான் தெரியும் பாடத்துக்கு ஆளுக்கு ஆடத்தான் தெரியும். புள்ள என்ன சாப்பிடுறியா நீயும்?
கொண்டு வாணும் அண்ணா. சாப்பிட வரீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்குது.
காங்க.
நல்ல வழுக்கு, நல்லா இருக்கு வழுக்கல்.
கொஞ்சம் சாப்பிட.
நல்ல வழுக்க.
சூப்பராக வழுக்கல், நல்ல வழுக்கல். ஏங்க எங்க இருக்கு?
நீங்கள் இப்போவே நல்லா வியாபாரம் செய்கிறீங்களா?
வியாபாரம் செய்ய தேவையில்லை போல.
ம்.
என்ன
மிக பிரபல்யமான ஆலயமான நயினாதீவை தரிசிக்க வந்திருக்கிறோம். நான் உங்கள் சிந்துவண்ணன்,
நான் உங்கள் துவாரகன். நாங்கள் தான் Yazh brothers.
we are the Yaazh brothers. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வளமையாக செவ்வாய் வழி தானே இங்கே சனமாக இருக்கிறது. இன்றைக்கு என்ன திங்கக்கிழமை இவ்வளவு கூட்டமாக இருக்கு ஐயா?
நான் எல்லாரும் எங்களமாக நினச்சிருக்கணும் போல.
ஏ இல்லை இல்லை, சிங்கள பீப்புள்ஸ் வந்து நிறைய வந்திருக்கிறாங்க.
திங்கக்கிழமை கூட்டம் இருக்காண்டு. ஏன் இங்கே அதோட நிறைய சிங்கள கடையாலயம் பார்க்கக்கூடியமா இருக்குது.
இப்போ நாங்கள் கண்ணாடி இப்போ இருக்கா போதும், கூலிங் கிளாஸ் ஒன்று போட்டால் தான் சரி.
எனக்கு தேவையில்லை, நான் ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன்.
அண்ணா பிளாக் கண்ணாடி எவ்வளோ அண்ணா? இந்த பிளாக் கண்ணாடி இது 500 ரூபாயா?
எதுனா இது 500 ரூபாண்ணா.
எப்படி இருக்கு?
அந்தரங்கனில் வார கந்தையா பிரசாந்தமாக இருக்கு.
உங்களை வச்சு கொண்டு ஒரு கண்ணாடி வடிவு பார்த்த மாதிரி. இதில் ப்ளூ
அந்தரங்கன் இல்லை ப்ரோ, அந்த ஒன்று
அந்த ரகமான சொல்லாம விட்ட வரைக்கும் சந்தோஷம். இது செட் ஆகுமா தெரியல. எப்படி இருக்கு?
பொம்பளை பிள்ளை என்ன ஓகே. காலங்காத்தா என்ன வீட்டை டீ கூட குடிக்க விடாம சாப்பிடாம கூட்டி கொண்டு வந்து வாங்கி தந்தவ.
இவர் வந்து அவசரம் வந்து போனவர், பக்கத்தில் இருக்கிற ரோட்டுக்கரையா போகாமல் எங்கேயோ காட்டுக்குள்ளே போகிறேன்ட்டு போயிட்டு வந்து என்னத்துடைய கடி பண்ணி கொண்டு வந்து நிற்கிறாரு.
ஓகே, வீரன்ற வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்.
என்னண்டா எந்த இடத்துக்கு வந்தாலும் டக்குன்னு ஒரு வரலாறு எடுத்து விடுவீங்களே ஐயா.
ம் ம்
திடீர்னு இப்போ நயினாதீவு எங்களுடைய பெரிய நிறைய வரலாறு இருக்கிற ஒரு கோயிலுக்கு போகிறோம்.
சத்தியமாக தெரியாது.
அப்போ இந்த போட் வைபோடு அந்த வரலாறுன்னு சொன்னீங்கன்னா பார்க்குறாங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
என்ன பிரச்சனைனா, நான் உண்மையிலே வரைக்கும் நல்ல மூட்டலாம இருந்தேன்.
ம் ம்
ரெண்டு பேரும் என்ன கூட்டி கொண்டு போய் மூட்டை ஸ்பொயில் பண்ணி விட்டான். எந்த சைட் ப்ரோ?
நான் நயினாதீவு கொண்டு இதில் நெடுந்தீவு போட் டைம் இருக்கா? ம்
ஒரு சின்ன பிரதேசத்துக்குள்ள ஒரு 48 கிலோமீட்டருக்குள்ள அதிகமான சுற்றுலா தலங்கள் இருக்கிறது நெடுந்தீவில் தான்.
ஓ மைக்கு அதிகமான
அதிகமான சுற்றுலா தலங்கள் இருக்கிற இடம் நெடுந்தீவு தான்.
ஆ ஆ அல்ல அந்த டெல்ட் ஃபோர்ட்டுன்னு போட்டிருக்கிறது முன்னுக்கு இதா நெடுந்தீவியா போட்டிருக்கணும்.
Delft island, Delft island Neduntheevu. நான் நெடுந்தீவு தான் நினைச்சேன்.
நெடுந்தீவு டெல்ஃபின் தான் சொல்கிறது
ம்
அங்கே அந்த ஒல்லாந்தர் பாவிச்ச அந்த வைத்தியசாலைகள் இருக்குது. மற்ற குதிரை கழுதையெல்லாம்.
இருக்குது. கோட்டை இருக்குது, கோட்டை கழுதை இல்லை, குதிரை.
குதிரையில்
எவ்வளோ நேரம் ஓட்டம் பண்ணா இங்கே இருந்து?
இங்கேருந்து ஒரு மணி நேரம் ஓட்டம். நான் நெடுந்தீவு பைக்கில் 600 ரூபா.
ஐயோ, அப்போ நீங்கள் நிறைய காலத்து மாதிரி போயிருக்கிறீங்க.
ஆடா இப்போ ஆட்டோ இருக்கா பார்க்குறண்டாலே 600 ரூபா கொடுக்கணும் போல இருக்கு.
95ஆம் ஆண்டெல்லாம் 600 ரூபா 700 ரூபா. 600 ரூபாய்க்கு ஒரு சாவல் 450 ரூபா, கிடா 600 ரூபா.
ம் ஓகே.
சரி, அதனால் கேள்விப்பட்டேன் எனக்கு அந்த ஆங்கிலேயர் வந்து கடலுக்குள்ள தேரை தள்ளினது அதை அப்படிலாம் கதைக்கிறாங்க
தேரை தலையினது தேர் திருவிழா டைம் அந்த தேரை பார்க்குற மாதிரி இருக்குமென்னு சொல்லி.
எல்லாம் சொல்கிறது. அதே மாதிரி இந்த புளியந்தீவு, அனலதீவில் இருக்கிற புளியந்தீவிலிருந்து நாகம் பூ கொண்டு வரதுன்னு சொல்லி ஒரு வரலாறு எல்லாம் இருக்குது. எல்லாம் கதையெல்லாம் சொல்லினம், திருவில் ஒன்றும் இல்லை.
ஓகே. ம்
பக்கத்தில் பக்கத்துலேயே நிறைய தீவுகள் இருக்குது. நெடுந்தீவு, அனலதீவு, அங்கே அங்கால ஒரு தீவு, அதில் ஒரு தீவு, அப்போ நிறைய தீவுகள் இருக்குது.
எனக்கு
இப்போ எனக்கு ஒன்றே ஒன்று தானே ஐயா.
இதில் ஏதோ ஒன்று எங்கட அராலி என்று நினைக்கிறேன்.
ஐயா ஒரே ஒரு பிரச்சனை தான்.
படியா தெரியா? ம் சொல்லுங்க.
இப்போ கமராமேனுக்கும் அந்த கவலை இருக்கும், எனக்கும் அந்த கவலை இருக்கும்.
ஆ
போயக்க சாப்பாடு முடிஞ்சிடக்கூடாது, ஒன்றையே தாண்டிட்டு.
1 மணி சாப்பாடு 1:30 ஆயிட்டுது. ம்
அதே மாதிரி நயினாதீவு நாகபூசணி அம்மாளுக்கு பக்கத்திலேயே ஒரு நாகதீப என்ற விகாரையும் இருக்குது.
நாகதீப விகாரம் சரியான ஃபேமஸான விகாரம்.
மற்றது இந்த அன்றைக்கு ஒரு அரேபிய நண்பர் ஒரு ஆள் சொல்லியிருந்தாலே ஒரு தீவில் வந்து எல்லாமே இருக்குண்டு.
ம் எல்லா சமூக மக்களும் உண்டா வாழணும்.
இப்போ தான் விளங்குது, இங்கே தான் வந்து 50க்கு மேற்பட்ட சைவ கோயில்கள் இருக்காம், 2 பௌத்த விகாரை இருக்காம், அதே மாதிரி சர்ச்சும் இருக்குது, அதே மாதிரி பள்ளிவாசலும் இருக்குது.
ம் சர்ச்சும் இருக்கு, அதோட பள்ளிவாசலும் ஒன்று இருக்கு.
அப்போ இங்கே வந்து 4 மதத்தை சேர்ந்தவர்களும் வந்து ஒற்றுமையாக வாழ்கிற ஒரு தீவு தான் நயினாதீவு. இது அந்த கேண்டில் மாதிரி திருப்பி நடுப்பா
இதே செருப்பு வைக்கிறதுக்கு முந்தையெல்லாம் இடம் இருக்கு. இப்போ இல்லை,
முன்னுக்கு வச்சுட்டு போகலாம் கிடக்கொண்டு தெரியும்.
நம்பிக்கை இல்லை. I don't think வெயிட்டாக வெளிக்கிட்டு சாப்பிட போய் கொண்டிருக்கோம் நாங்கள். இப்போ இல்லை, இவ்வளோ வெயிட் அங்காளி பக்கம் அங்கே ஆசமான வியூ உண்டு.
அப்பா வந்தமில்ல.
இங்கே தான் அந்த பெரிய நந்தி இருக்குது.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முதலே சில பேர் அடிபட்டு ஓட பார்க்கணும்.
கை கழுவேல இந்த நான் கை கழுவேன், நான் நல்ல பிள்ளை.
எனக்கு சாப்பாடு வந்துட்டு வருமா கடைசியாக இருந்ததால எங்களை கதிரையில் இருக்க விட்டு சாப்பாடு தந்திருக்கணும். ஆனால் எனக்கு பக்கத்தில் வந்த யாழ் பிரதருக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன் மாதிரி தான் கிடக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் அதெல்லாம் ஓகே. கேமராமேனு சாப்பாடு வந்து உனக்கு சாப்பிட விடாம அந்த வீடியோ எடுக்க விடுறீங்க பார்த்தீங்க.
உங்களுக்கு வந்துட்டு ஐயா, அழாத ஐயா.
நன்றி அம்மா.
எதுக்காக வந்தோமோ அது எங்களுக்கு கிடைச்சது பெருமையாக இருக்கும்.
சாப்பாடு சம் இல்லை, நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு சாப்பாடு. எனக்கு ஒரே ஒரு கவலை, கீழே இருந்து சாப்பிடல.
என்ன நல்லா கவனிக்கிறாங்க ஐயா.
நல்லா கவனிக்கிறாங்க தாண்டி இந்த திருவிழாக்கள் ஐயோ கொஞ்சம் கூடி போச்சாக்கா நான் இதை அவர் பாதி கொடுப்பேன்.
எனக்கு 3 நாள் இல்லை, எனக்கு காணும்.
ஓகே, திருவிழாக்களில் கொடுப்பாங்க தானே சோறு சோறு, பருப்பு, கிழங்கு கறி, அப்பளம், சாம்பார், அப்படி எல்லாமே ஒரு 3-4 கறி நல்லா இருக்குது.
காணும். ம் ம் நல்ல சாம்பார் அப்பளத்தோட கொடுத்துருக்கு.
எல்லாமே நல்லா இருக்குது. மனமாக சமைச்சிருக்கு.
காமெல்லாம் இவ்வளோ ட்ரெயின் ஆகிருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். சரி, கீழே விழாது வடை வாங்கடா டே.
அங்கே இல்லை, இங்கே வரலாறு என்னண்டா பக்கத்தில் அனலதீவு இருக்குது தானே, அங்கே இருக்கு.
இருக்கா?
ஓ, அங்கே இருக்கிற ஒரு
ம் ஹாய்.
வணக்கம், அங்கே இருக்கிற ஒரு கோயிலில் இருந்து ஒரு பாம்பு ஒன்று இங்கே வந்து பூ வைக்கிறதாம். டெய்லி தினமும் வந்து பூ வைக்கிறதுன்று இப்போ இல்லை ஐயா, பழைய வரலாறு.
ஆ இப்போ வைக்கிறதா? ஆ முதல். ஓகே.
மற்றது இன்னொன்று பார்ப்பீங்க, இந்த கோயிலுக்கு வர்றாக்கள் விடியலை பின்னிறங்களை தெரியாத நினைக்கிறேன். விடிய தண்ணி வத்தி இருக்க ஒரு பாம்புன்ற சிலையும் கருடன்ற சிலையும் இருக்குது.
ஆஹா,
இந்த பாம்பும் கருடனும் சண்டை பிடிக்க அது ஏதோ ஒன்று சிலையாயிட்டுன்ற மாதிரி இருக்குது. அந்த வரலாறெல்லாம் ஆக
அதெல்லாம் பழைய கதை தான். ஒருத்தர் நேராக பார்த்ததா எனக்கு தெரியாது.
ஆழமான வரலாறு தெரியாது.
அதோட இன்னும் ஒரு கதையும் இருக்குது.
ஆனால் என்ன
அந்த போர்த்துகேரோ ஒல்லாந்தர் காலத்துலேயும் கோயிலை அடிச்சுட்டு கோயில் தேரை இழுத்து கொண்டு போய் கடலுக்கு நடுவில் விட்ட வேண்டும்.
அது பிரபலமான கதை. அது என்னண்டா, ஒல்லாந்தர் விட்ட அந்த தேர் வந்து முந்தியெல்லாம் அந்த தேர் திருவிழான்னா அந்த தேரின முடி, அந்த முடி தெரியுறன்னு சொல்கிறவ அது அப்படி.
ஆனால் இரவில் தெரிகிறது அந்த முடின்னு சொல்லி. ஆனால் அதுவும் ஒரு மித் மாதிரி தான். அது நேரடியாக பார்த்தா கலந்து இப்போ ஒருத்தரும் இல்லை. அப்படி நிறைய கதைகள் இருக்குது.
மற்றது என்னண்டா, இந்த வரலாறுகளை தாண்டி வந்து இந்த நாகபூஷணி அம்மன் ஆலயம் வந்து ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் ஆலயமாக எங்க இந்த சைவ சமயத்தில் வந்து எல்லாரும் வந்து இதை வழிபடினோம்.
இதுக்கு நேர்த்தியல் ஆக்கள் வைக்கிறதெல்லாம் சரியான கூட.
நிறைய நேர்த்தி கடன்கள் வந்து இந்த நாகபூஷணி அம்மனில் தான் இதை நினைக்கணும். அப்படி ஒரு நேர்த்தி கடன் கதையை தான் நான் உங்களுக்கு என்னுடைய சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்குன்னு சொல்லுவேன்.
ஒரு கதை சொல்ல போகிறேன்னு சொல்லு.
ஆனால் இங்கே இல்லை, ஒரே லொக்கேஷனில் பார்த்தா உங்களுக்கு போர் அடிக்கும்.
மூணு தரம் கதை சொல்ல போகிறோம், கதை சொல்ல போகிறோம், லொக்கேஷன் மாத்திரம் தான் மிச்சம். ஓகே,
என்ன
பக்தர்களுக்கு வணக்கம்.
அது உள்ளே
எங்களோட யாழ் கோயில் உலாவில் நாங்கள் நாலாவதாக வந்திருக்கிற கோயில் இது. பக்தர் ஒரு ஆள் அங்கே நிற்கிறார். இவர் தான்.
துவாரன்
இவர் வந்து ஒரு தொன்மையான பனிப்புலத்தில் இருக்கிற ஒரு கோயிலில் பெரிய பக்தர், சிவன் அடியார், அம்பிகை அடியார்.
துவாரன் நான் ஒன்று சொல்லவா?
கோயில் கோயிலாக என்ன கூட்டி கொண்டு தெரியணும். யூடியூப் தொடங்குறேன்னு சொல்லி போட்டு.
துவாரன் நான் என்ன சொல்கிறேன்டா, யாழ் சீரிஸை பொறுத்த மட்டும் பிரபலமான இடங்களை தானே காட்ட போகிறோம்னு சொன்னாங்க.
ஓகே, சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஓகே.
யாழ்ப்பாணத்தை இங்கே எல்லாரும் வாரவை ஐயா.
ம் ஓ ஓகே.
அதால தான் இந்த மாதிரி கோயில்களை நாங்கள்
அதான் நாங்கள் கோயில் உலா போகிறோம். இனி கொஞ்ச நாளாக இலங்கையில் இருக்க எல்லா கோயிலையும் நடைப்பயணமாக செய்ய போகிறோம். நடந்து நடந்து கோயில் கோயிலாக போய் இப்படி எங்கட என்னன்னு சொல்கிறத
சைவ சமயத்தை வளர்க்க போகின்றோம்.
சைவ சமயத்தை வளர்க்க போகிறோம். நாயன்மார் ஆக போகிறோம் நான்.
இந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ உறங்க நயினாதீவுக்கு வாரவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும்.
ம் மத் ம் ம்
இந்த முன்னுக்கு இருக்கிற மடத்தில் அடிக்கிற காற்றுக்கு இன்றைய காற்று குறைவாக இருக்குது, வளமையாக சரியான இன்றைக்கு தான் காற்று குறைவாக இருக்குது.
ஒரே அடிக்கவே இல்லை. ஓகே.
வளமையாக இந்த மடத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் சாஞ்சிருந்தால் நல்ல நித்திரை கொண்டு வந்துடும் ஐயா. அப்படிப்பட்ட தியானம்.
நான் கடைசியாக நயினாதீவு வந்து 2 வருஷத்துக்கிட்டே இருக்கும். 1.5 வருஷம் 1.75 வருஷம் ஆகுதுன்னு. நயினாதீவு என்றாலே ஒரு வித்தியாசமாக வைப் தான். இதோட நாங்கள் வீடியோவில் 4வது லொக்கேஷன் மாறி போட்டோம். கதை சொல்கிறோம் கதை சொல்கிறோம் ஒரு ஆள் ஊரை மாற்றி கொண்டு தெரியுது. என்ன சொல்லு
அந்த கதை 10ஆம் வகுப்பு படித்து கொண்டு கேட்க என்ன நடக்குதுண்டா, எனக்கு ஏதோ நாகதோஷம்னு சொல்லி அம்மா வந்து என்ன கூட்டி கொண்டு வர.
வாங்க. ம்
அப்போ எனக்கு தெரியாது என்ன இங்கே செய்ய போகிறோம்னு என்ன தெரியாது,
நான் என்ன தெரியுமா,
அந்த கதை தெரியுமா?
கதை தெரியும், என்ன செய்யணும் நான் தெரியும்.
அப்போ நான் வந்துட்டேன்.
ம்
சரி என்று கண்டு ஒன்றும் தெரியாதானே, ஏதோ தோசத்துக்கு பூசை செய்ய போயிடணும்னு வந்தா திடீரென்று பார்த்தா அதில் போய் தீர்த்த கடலில் குளிச்சுட்டு ஃபுல் உடுப்பையும் கழட்டி போட சொல்லியாச்சு. ஐயோ ஐயோ, நான் வேறு வேறு என்னென்னு சொல்கிறேன், இந்த உடுப்பண்டு ஒன்றுமே கொண்டு இல்லை. பார்த்தா ஒரு வேட்டி உள்ளுக்கு போய் அம்மா எங்கேயோ சமாளித்து ஒரு வேட்டியை கொண்டு வந்துட்டான்.
ம்
அம்மா முதல்ல சொல்லியிருந்தானா ஏதாவது தயாரில் வந்துடும். வேட்டி ஒன்றை கொண்டு வந்தால் சுத்த முடியாமல் சரி என்ற ஒரு சுத்து சுத்து அந்த அந்த தோசத்துக்கு ஐயா அந்த தீர்த்த கண்ணில் இருந்தால் அந்த உடுப்பை அப்படியே கழட்டி விட்டுருவோம்.
ஓ தெரியும் அந்த இதில்
ஓ இதில் இருக்கிற சரி என்ன அந்த வேட்டியை சுற்றி கொண்டு உள்ளே போயிட்டேன். சரியோ அப்போ அங்கே ஒரு சிவலிங்கம் இது அந்த நாக இதையும் தந்துட்டு ஒரு பால் இது வந்து சுற்றி வரும்.
சுத்துறதோ
சுற்றி வரைக்க இப்படி ரெண்டு கையிலையும் வச்சுக்கொண்டு நிற்கிறேன். வேட்டி வந்து கலர் எல்லாம் வெளில வந்துட்டேன் ஐயா. ஒரு மாதிரி இதை விடுறதா வேண்டு சுற்றி சுற்றி வர ஆக்கள் வேண்டுதலை விடுறதா இல்லாட்டிக்கு வேட்டியை விடுறதாண்டு கண்ணம்மா ஜோதிச்சுட்டு ஒரு மாதிரி இப்படி இப்படி சமாளித்து வேட்டியை பிடிச்சிட்டு சமாளித்து திருப்பி கட்டிட்டு நானும் ஜோதிச்சு கொண்டு நிற்கிறேன்.
உங்களோட நாகதோஷத்தை டீக்கு வந்து இங்கே ஊரில் இருக்க எல்லாரும் நாகதோஷம் கொடுத்துருப்பீங்க. வேட்டியை விடுறதா?
அந்த ஆனந்தம் படத்தில் மம்மூட்டிக்கு யார் கொண்டு வந்த ஒரு ஆள் வேட்டி கட்டி விடும் ஐயா, தெரியலையே.
நான் பார்க்கல பழைய படங்க.
அந்த சாமி தூக்கி கொண்டு நிற்க வேட்டி கலன்றும் கொண்டு வந்து கட்டி வேணும்.
ஆ
அந்த மாதிரி எனக்கு யாரும் வந்து ஹெல்ப் பண்ணிடணும்னு பார்த்தா இல்லை, நானே சமாளிச்சு சமாளித்து வந்துட்டேன்.
ஓகே
பிறகு என்ன யாழ்ப்பாணம் போக மட்டும் வேட்டி தான், சேட்டும் இல்லையே ஐயா.
சேட்டும் இல்லையா? கரெக்டாக இல்லை.
அப்படி என்னுடைய இந்த இங்கே தோசத்தை கழிச்ச ஒரு வேட்டி ஜோதிச்சு பாருயா நிலைமையை.
ஒரு நாள் துறவு வாழ்க்கை வாழ்ந்துருக்கீங்க. அப்போ
இப்போ யோசிக்காதெல்லாம் ஒரு
அதோட தோசம் போட்டுதோ போயிருக்காடி திருப்பி பெற மாட்டீங்கன்னு. It's okay.
இது அப்படி இது ஒரு இந்த நாகதோஷங்கள் கழிக்கிறதுக்கு ஒரு மிக பிரபலமான கோயில் இந்த
ஆனால் நீங்கள் வேலைக்கு தயாராக வாங்க, எக்ஸ்ட்ரா உடுப்பு கொண்டு வாங்க. கதை கேட்டால் நீங்கள்
அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வலிக்கிறேன். ஓகே, சில ஒரு புதுசாக பிரதர் இணைஞ்சிருக்கிற தம்பி வாடாப்பா, எங்களை விட நல்ல செழிப்பாக இருக்கிற என்ன ப்ரோ?
இதெல்லாம்
இப்போ குழந்தை பிள்ளைகளை வடத்தால் கூட்டின்னு வர்றது ஆபத்து பிள்ளை இருக்கேண்ணா.
நாங்கள் வந்து இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு என்ன கூடியிருந்தா நானே விட்டுருக்க மாட்டேன்.
இது எவ்வளோ அண்ணா இந்த பிபி?
ஏன் உயிர் எடுக்க போகிறீங்களே ஊதி ஊதி?
இல்லை ஐயா.
ஐயோ
ஐயோ இது சரியான சவுண்டாக இருக்கு. என்னையா குழந்தை பிள்ளைக்கு ஏதாவது வேண்டி கொண்டு போவோமா?
ப்ரோ, பெக்கோ வாங்கும், பெக்கோ வாங்கி கொண்டு போவோம்.
சொல்ல ஆசைதான்.
ஆமாம், மண்ணல்ல தான் இதை பாருங்க.
நல்லா காமெடி பண்ணுறாரு இவருங்க. இந்த கிராமத்தை சேர்ந்தவர்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நயினாதீவுக்கு வந்திருக்கிறார்.
கோயில் கான்ட்ராக்ட் வேறு தான் எடுத்துருக்கிறேன்.
ஓடிட்டேன். என்ன
அப்படி ஏதாச்சும் செஞ்சு நாங்கள் எப்படியும் போயிடுவோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு கட்டாமல் வரும். ஓகே, இதோட
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சிந்து கண்ணன்,
நான் உங்கள் துவாரகன், நாங்கள் தான் உங்களோட யாழ் பிரதர்ஸ்.
யாழ் பிரதர்ஸ். நன்றி மக்களே.